இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாசக சிந்தனை: பார்வையற்ற பர்த்திமேயு பார்வை பெறுதல். மாற்கு நற்செய்தி நூல் பிரிவு பத்து, இறை சொற்றொடர்கள் நாற்பத்தி ஆறு முதல் ஐம்பத்தி இரண்டு முடிய. இதன் விளக்கம் அறிவோம். பெத்சாயிதாவில் பார்வையற்றவர் பார்வை பெற்ற நிகழ்ச்சிக்கும் இங்கு எரிகோவில் பார்வையற்ற பர்த்திமேயு பார்வை பெறும் நிகழ்ச்சிக்கும் ஒரு தொடர்புண்டு. இரண்டிலும் நம்பிக்கை குறைந்த, இன்னும் பதவி ஆசைகள் பிடித்து இயேசுவை ஏற்றுக்கொள்ள முடியாத சீடர்களுக்கு ஒரு பாடம் தரப்பட்டுள்ளது. உண்மையாகவே பார்வை பெற வேண்டியவர்கள் இயேசுவின் சீடர்களே. பர்த்திமேயு என்றால் திமேயுவின் மகன் என்பது பொருள். பார்வையற்றோர் பார்வை பெற இயேசு ஆற்றிய வல்ல செயல்கள் சீடர்களும் இயேசுவின் வல்லமையால் மட்டுமே விசுவாச பார்வை பெற முடியும் என்பதை இங்கே காட்டுகின்றன. பர்த்திமேயு ஒரு மாபெரும் நம்பிக்கை அறிக்கையை எடுத்துரைக்கிறார். இயேசுவை அவர் தாவீதின் மகனாக எருசலேமிற்கு அருகில் அறிக்கையிடுவதை அவருடைய மெஸ்ஸியா தன்மைக்கான சாட்சி அறிவிப்பாக இயேசு ஏற்றுக்கொள்கிறார். பர்த்திமேயு நிகழ்ச்சியின் சிறப்பு இயேசு அவருடைய நம்பிக்கை அறிக்கையை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டது. அவர் பிறருடைய எதிர்ப்பையும் மீறி கத்தியது. இயேசுவை பின் செல்ல அவர் காட்டிய மன உறுதியும் சீடர்களுக்கு ஒரு பெரும் பாடமாகவே இருந்திருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நம் சமுதாயத்தில் அனைத்து உரிமைகளையும் குரல் எழுப்பிதான் பெற்றிருக்கின்றோம். அது கர்நாடக அணை திறப்பாக இருக்கலாம், அல்லது தொழிலாளர் பிரச்சனையாக இருக்கலாம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலும் ஒரு மனிதனுடைய குரல் எழும்புவதை நாம் காண்கின்றோம். பர்த்திமேயு இயேசுவை சந்தித்ததில் பல சிறப்புகள் உண்டு.
ஒரு பெரும் விசுவாச அறிக்கையை எடுத்துரைக்கின்றார். இயேசு அவர் தாவீதின் மகனாக எருசலேம் செல்லும் வழியில் அறிக்கையிடுவது தம்முடைய மெசியா தன்மைக்கான ஒரு சாட்சி அறிவிப்பாக இயேசு ஏற்றுக்கொள்கிறார். பிறகு இயேசு பர்த்திமேயுடன் அன்பொழுக பேசி அவருக்கு பார்வை தருகிறார். இவருடைய சந்திப்பு சீடத்துவத்தில் நிறைவடைகிறது. பர்த்திமேயுடமிருந்து ஐந்து பாடங்களையும் நாம் கற்றுக்கொள்ளலாம். ஒன்று, வாழ்வில் நாம் எதையும் இழக்கலாம், ஆனால் நம்பிக்கையை மட்டும் இழக்கக்கூடாது. இரண்டாவது, இயேசுவின் இரக்கத்தில் நம்பிக்கை கொண்டு அவரிடம் விடாது குரல் எழுப்பி மன்றாட வேண்டும். மூன்றாவது, பிறர் நம்மை சோர்ந்து போக வைத்தாலும் கூட அதிக நம்பிக்கையுடன் மன்றாட வேண்டும். நான்காவது, நாம் மீண்டும் பார்வை அடைய இயேசுவை நோக்கிய பார்வை இருத்தல் வேண்டும். ஐந்தாவது, இயேசுவின் அருட்கரத்தால் தொட்டபின் இயேசுவை வாழ்நாள் முழுவதும் பின்தொடர வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். ஆண்டவரை நான் நம்பிக்கை மனநிலையில் தேடுகின்றேனா? தடைகள் மத்தியிலும் குரல் எழுப்பி வேண்டுகின்றேனா? கடவுளது வியத்தகு அனுபவத்தை பெற்ற பின் கடவுளுக்கு சான்று பகர்கின்றேனா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை நம்பிக்கையில் உறுதியாக வாழவும், எத்தகைய தடை வந்தாலும் குரல் எழுப்பி மன்றாடவும், நாங்கள் பெற்ற வியத்தகு செயல்களுக்காக சாட்சிய வாழ்வு வாழவும் வரம் தாரும். ஆமீன்.